Hello viewers, Mahanadhi new promo. Kaveri வந்து விஜய் இது மாதிரி வெண்ணிலா வந்து பேசிட்டு போனாங்கன்ட்டு நடந்த விஷயத்த சொல்கிறாங்க. என்னாச்சு, வெண்ணிலா எதுக்காக உங்ககிட்ட பேசிட்டு போனா தெரியல. ஆனால் வெண்ணிலா இருந்துட்டு விஜயோடைய வாழ்க்கையை விட்டு போகணும், எனக்கும் விஜய்க்கும் கல்யாணம் நடக்க போகுது அப்படின்னு சொன்னால், காவேரி அப்படியெல்லாம் நீ நினைக்கிற மாதிரி இல்லை, அப்போ எதுக்காக வெண்ணிலா அப்படி சொல்லிட்டு போனா? உன் கழுத்தில் இருக்க தாலியை ஃபஸ்ட்டு கழட்டி கொடுத்துட்டு நீ தயவு செஞ்சு விஜயோட லைஃப்பை விட்டு போ, விஜய் எனக்கு சொந்தமானவன் உனக்கு இல்லை அப்படின்ட்டுலாம் வெண்ணிலா பேசினாங்க. அதெல்லாம் கேட்கும் போது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு விஜய்ன்றாங்க. காவேரி பல முறை சொல்லியிருக்க, உன்னுடைய மைண்டை மாற்றுறதுக்காக உன்னுடைய மனசை மாற்றுறதுக்காக சில விஷயங்களை அவங்க பண்ணுவாங்க, அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காத, கொஞ்சம் பொறுமையாக இருந்துட்டு நான் சொல்கிறேன் இல்லை, அப்புறமும் ஏன் நீ அதெல்லாம் பற்றி யோசிச்சுட்டு இருக்கன்றாங்க. மனசு கேட்க மாட்டேங்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குன்றாங்க. இங்கே பாரு காவேரி, யார் என்ன சொன்னாலையும் நீ அதை மட்டும் நம்பிடாத, கண்டிப்பாக வந்து நான் உனக்கானவன் சரியா, யார் என்ன சொன்னாலையும் நீ மாறிடாதன்றாங்க. அவங்க என்ன கல்யாணம் ஏற்பாடு பண்ணாலையும் நான் வெண்ணிலா கழுத்துல நான் தாலி கட்டிடுவேன்னு நீ நினைக்கிறியா? கண்டிப்பாக கட்ட மாட்டேன், என்னுடைய பொண்டாட்டினா அது நீ மட்டும்தான் காவேரி அப்படின்ட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி எமோஷனலாக பேசுகிறாங்க. காவேரி என்ன தான் செய்ய போகிறாங்க? விஜய் வேணும்னு நினச்சி விஜய் கூட வாழ போகிறாங்களா, இல்லை வெண்ணிலாவுக்காக விஜயை விட்டு கொடுக்க போகிறாங்களான்ட்டு நெக்ஸ்ட் வரக்கூடிய ப்ரமோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.